Tamil Nadu teacher eligibility test TET இயல் 1ல் உரைநடை உலகம் பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இந்திரன் அவர்கள் எழுதியது 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருந்து. TET Paper 2வை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9th 10th அதாவது செகண்டரி வரைக்கும் அப்படின்னு இருந்தாலும் த டிஃபிகல்ட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்து 11th 12th வரைக்கும் கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் 11th 12th book நீங்கள் படிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது. 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை வரையும் ஃபுல் கம்ப்ளீட் வீடியோ 90 வீடியோ இருக்குது. PGTRB 2025ன்னு போனீங்கன்னாவே அதில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா பெரும்பான்மையான கொஸ்டினுங்க 10ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து தான் வரும், அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினுக்கு போகலாம். 1, ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளும் எனது மொழி எழுத்து மொழியாக பதிவு செய்யப்படுகிற போது உறைந்து போன பனிக்கட்டியை போன்ற திட நிலையை அடைகிறது. ஸோ இந்த வரியில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் பார்த்தீங்கன்னா, எழுத்து மொழியை விட பேச்சு மொழி எளிமையானது அப்படின்னு இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முறை நீங்க இதை படிச்சு பார்த்துக்கோங்க, என்னன்றது கரெக்டாக புரிஞ்சிடும் உங்களுக்கு. அதாவது பேசுறது தான் ஈஸி அப்படின்னு சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. 2, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. முத்துலிங்கம் யுகத்தின் பாடல் தவறு, அது பொருத்தம் கிடையாது. சு வில்வரத்தினம் ஆறாம் திணை, அதுவும் தப்பு தான். யுகத்தின் பாடல் தான் சு வில்வரத்தினம், அதனால இதுவும் இதுவும் மேட்ச். யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம். பவனந்தி முனிவர் நன்னூல், அது சரி. இந்திரன் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், அதாவது நாம இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ இந்திரன் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். 3, கவிதையினை இயன்றவரை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்றும் கூறியவர். அப்படி சொன்னவர் மகாகவி பாரதியார். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் பாரதியார்ன்றதுனால. 4, மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலை நிறுத்திக் கொள்கின்றன என கூறியவர் எர்னட் காசிரர். காசின்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காசிக்கு போனால் மொழி பேசி உலகம் மொழி அப்படின்னு தனித்தனியாக பிரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும் காசி. 5, இந்திரனின் இயற்பெயர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பாடம் வந்து இந்திரன் அவர்கள் எழுதியது தான். ஸோ அவருடைய இயற்பெயர் வந்து ராஜேந்திரன். ஸோ இ இந்திரன், இ ராஜேந்திரன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் ராஜேந்திரன் மட்டும் கொடுத்துட்டு போகிறாங்க, இ இல்லாமல் இருக்க போது. அதனால் நீங்கள் வந்து ரா வந்தால் கூட இ முன்னாடி வரணும் அப்படின்றதுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு இ இந்திரன், இ ராஜேந்திரன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 6, உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கும் மொழி.
பேச்சு மொழி பேசுறது தான் நம்ம உணர்ச்சியோடு பேச போகிறோம். 7. பறவைகளை ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் கவிதை ஆசிரியர். பார்த்தீங்கன்னா மனோரமா பிஸ்வாஸ். மனோரமா பிஸ்வாஸ். 8. வால்ட் விட்மன் டேஸ் நாட்டை சேர்ந்தவர். வால்ட் விட்மன் ரொம்ப ஃபேமஸான ஒரு அமெரிக்க நாட்டு எழுத்தாளர். 9. ஸ்டெஃபான் மல்லார்மே டேஸ் நாட்டவர். பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் ஸ்டெஃபான் மல்லார்மே. பாருங்க, ஸ்டெப் ஸ்டெப்பு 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 போட்டு ஏன் பிராணம் வாங்குற அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். 10. பாப்லோ நெரூடா டேஸ் நாட்டை சேர்ந்தவர். சிலி நாட்டை சேர்ந்தவர். தென் அமெரிக்க நாடான சிலி நாட்டை சேர்ந்தவர். பார்த்தீங்கன்னா என்னன்னா மொத்தம் வந்து ஒரு மூணே மூணு பேர் தான் இதில் வெளிநாட்டுக்காரங்க பேர் வரும். அந்த 3 பேர் பேரையும் மனப்பாடம் பண்ணிங்கன்னா எந்த கொஸ்டின் கேட்டாலையும் ஆன்சர் பண்ணிடலாம். 11. 1971ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற கவிஞர் பப்லோ நெரூடா, சிலி நாட்டை சேர்ந்தவர். இப்போதான் நம்ம பார்த்தோம். 12. சாகித்ய அகாதமி விருது பெற்ற பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்பது டேஸ் மொழி பெயர்க்கப்பட்டது. ஸோ இந்த புத்தகம், அதாவது பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படின்றது ஒரிய மொழியிலிருந்து இவர் மொழிபெயர்த்தார் ராஜேந்திரன் அவர்கள். 13. 2011ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம். 14. புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் வால்ட் விட்மன். 15. குறியீட்டு கவிதையை உருவாக்கியவர் ஸ்டெஃபான் மல்லார்மே. ஸ்டெஃபான் மல்லார்மே. நான் முன்னே சொன்ன 3 வெளிநாட்டு அறிஞர்கள் இருக்கிறாங்க. அந்த 3 பேரையும் மனப்பாடம் பண்ணி யார் எதுக்கு என்ன அப்படின்றத லிங்க் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. குறியீட்டு கவிதை அப்படின்னா ஸ்டெஃப்பு மல்லார்மே, ஸ்டெஃப்பு மல்லார்மே, ஸ்டெப்பு போட்டு குறியீடு வச்சு கண்டுபிடிச்சிக்கிறாரு, ஸ்டெப் போட்டு குறியீடு வச்சு கண்டுபிடிச்சிக்கிறாரு, மல்லாந்து படுத்துங்கிறாரு, மல்லார்மே மல்லாந்து படுத்துக்கினாரு, ஸ்டெப்பு போட்டு குறியீடு பார்த்து மல்லாந்து படுத்துக்கினாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 16. வாழ்க்கையின் வடிவமற்ற தன்மையை பற்றி பேசும் கவிதை படைப்பவர். வடிவமற்ற தன்மை அப்படின்றதுக்கு படாலோ நெரூடா, பாடலோ நெரூடா, பாடலோ நெரூடா. வாழ்க்கையின் வடிவமற்ற தன்மை பற்றி பேசும் கவிதை படைப்பாளர் பாடலோ நெரூடா. 17. கீழ் உள்ளவற்றை பொருத்தி விடை காண்க.
பாருங்க, புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் வால்ட் விட்மன். குறியீட்டு கவிதையை பதிவு செய்தவர் ஸ்டெஃபான் மல்லார்மே. தேசிய கவியாக போற்றப்படுபவர் மகாகவி பாரதியார். இலக்கியத்திற்கு நோபல் பரிசு பெற்றவர் பாப்லோ நெரூடா. 18. பிற மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர்களை சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. அனைத்துமே சரிதான். இவங்க எல்லாருமே இவங்க எழுதின புக்குங்களை தமிழில் இவங்கெல்லாம் மொழிபெயர்த்திருக்காங்க. அப்படி நேருக்கு நேராக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வால்ட் விட்மன் எழுதிய அந்த புத்தகத்தை தமிழில் சங்கர் ஜெயராமன் அவர்கள் எழுதியிருக்காங்க. மல்லார்மே எழுதியது வே ஸ்ரீராமு. பாப்லோ நெரூடா எழுதியது ஆர்.ஆ. வெங்கடாசலபதி. மனோரமா பிஸ்வாஸ் அவர்கள் எழுதியது தான் ராஜேந்திரன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ராஜேந்திரன் தான். 19. சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. அனைத்தும் சரிதான். வால்ட் விட்மன் வந்து ஆங்கில கவிஞர், மல்லார்மே பிரெஞ்சு மொழியில் எழுதியவர், பாப்லோ நெரூடா அதுவும் ஆங்கில மொழி தான், மனோரமா பிஸ்வாஸ் ஒரிய மொழி. 20. புல்லின் இதழ்கள் லீவ்ஸ் ஆஃப் கிரேஸ் என்ற உலக புகழ்பெற்ற நூலை படைத்தவர். ரொம்ப ஃபேமஸான நூல் leaves of grace, Walt Whitman. 21. பேச்சு மொழியே, அதாவது நேரடி மொழி, ஒரு கவிஞனை நிகழ்காலத்தவனா இறந்த காலத்தவனா என நிர்ணயம் செய்யும் ஆற்றலுடையது என்று கூறியவர் ரவிவர்மா. அதாவது நேரடியாக பேசுகிற மொழி நிகழ்காலத்தவனா இறந்த காலத்தவனா அப்படின்ற நிர்ணயம் செய்யும் ஆற்றலுக்கு உடையது அப்படின்னு சொல்லி சொன்னவர் ரவிவர்மா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம். இதை அடைஞ்சு திருவோம். நன்றி.